Daddy, daddy,
எங்க போயிருந்தம்மா? என்னென்னமோ நினைச்சு நான் பயந்து போயிட்டம்மா.
ஏமா எங்கேயாவது போறதா இருந்தா சொல்லிட்டு போயிருக்கூடாதா? அது சரி, ராத்திரியில எங்க இருந்த?
அத்தை, என் பாய் ஃப்ரெண்டோட ஐலண்டுக்கு போயிருந்தேன். திடீர்னு கடல் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், வரவே முடியல. அதான் ரெண்டு பேரும் அங்கேயே தங்கிட்டோம். ஆமா டாடி.
பாய் ஃப்ரெண்டுனா யாருமா?
வணக்கம் சார்.
வாங்க பாலு. பாலு, இவர்தான் எங்க டாடி.
Hello sir.
இவங்க என் அத்தை.
வணக்கம்.
வணக்கம்.
தாய் இல்லாத என்ன இவங்க தான் வளர்த்தாங்க. டாடி, பாலு என் கிளாஸ்மேட், ரொம்ப நல்லவரு. அத்தை காஃபி
ஆகட்டுமா?
பாலு, நீங்க டாடியோட பேசிட்டு இருங்க, ஒரு நிமிஷம்.
உன் பேரு?
பால்ராஜ்.
உங்க அப்பா அம்மா?
அம்மாவை நான் பார்த்ததில்ல. அப்பா இருக்காரு.
ஓ, உங்க அப்பா என்ன வேலை பாக்குறாரு?
அவர் ஷிப்பில் இல்லை சார், அது வந்து
கேப்டனா இருக்காரா? Ramsingh. Ji sir. Thomas sir. Damodara. ஐயா. காள. என்னங்க? என்னடா பாத்துக்கிட்டு நின்னுட்டீங்க? இவர்தான் என் வருங்கால மாப்பிள்ளை. வணக்கம் சொல்லுங்கடா. நான் மொத்தமா சேர்த்து வச்சிருக்கிற ஆஸ்தி எல்லாம் இவரைத்தாண்டா சேரப்போகுது. கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்கடா. பிச்சைக்கார பயலுக்கு பணக்காரன் வீட்டு பொண்ணு கேக்குதா? டேய் பயலே, என் பொண்ணு கால்ல போட்டிருக்கிற செருப்பு விலை என்னன்னு உனக்கு தெரியுமாடா?
சார், அவ செருப்பு தங்கமா இருக்கலாம், அதில் நீங்க வைரம் பதிச்சிருக்கலாம். ஆனா அவளை காப்பாத்துற சக்தி எனக்கு இருக்கு.
ஓ, எங்கேயோ கப்பல்ல குப்பை கூட்டிக்கிட்டு இருந்தோம் மகனுக்கு குபேரம் விட்டு பொண்ணை கட்டிக்க ஆசை.
சார், என்ன என்ன வேணாலும் பேசுங்க, பரவாயில்ல. ஆனா பிளீஸ் எங்க அப்பாவை பத்தி தரக்குறைவா பேசாதீங்க.
ஓ, கேட்டீங்களா கேட்டீங்களா? ரோஷக்கார பயடா இவன். இவனை வெறி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு வீதியில எறிங்கடா.
சார், என் பொறுமையை சோதிக்கிறீங்க.
டாடி,
டாடி, என்ன இது?
ஏமா, வரமாட்டேன்னு சொன்னவன அவமானப்படுத்திட்டேன். அகம்பாவம் பிடிச்ச உங்க அப்பாவுக்கு முன்னாடி என் தன்மானத்தை காத்துல பறக்க விட்டுட்டேன்.
டாடி, வீட்டுக்கு வந்து ஒரு அவமானப்படுத்துறது விவேகம் இல்ல டாடி.
தனக்கு மீறின இடத்துல சம்பந்தம் தேடுறது விவேகமோ?
நானும் இவரும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா நேசிக்கிறோம்.
பூமியும் ஆகாசமும் ஒன்னா சேர்ற அன்னைக்கு முகூர்த்தம் வச்சுக்கலாம் இல்ல?
புனிதமான காதலுக்கு பூமியையும் ஆகாசத்தையும் சேர்க்கிற சக்தியும் இருக்கு டாடி.
இப்ப அந்த அளவுக்கு வந்துட்டியா? சரி, அதையும் பார்த்துடுவோம். டேய், என் மகளுக்காக நீ எதையும் செய்ய துணிஞ்சு வந்திருக்க இல்ல?
எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிற நினைப்பை விட்டுட்டு வேற எதை சொன்னாலும் செய்யறேன்.
இந்த சாட்டையால எத்தனை அடி தாங்க சக்தி இருக்கு?
எத்தனை அடி கொடுக்க உங்களால முடியும்?
என்கிட்டயே எதிர்கேள்வியா?
உயிருக்கு உயிரான காதலை பத்தி உங்களுக்கு புரியாது. என் ரத்தம் சிந்தி உங்க கோபம் தணியும்னா இஷ்டப்படி அடிங்க.
பாலு,
ஹேமா, நீ இதுல தலையிடாத. ஏன் மேலான
டாடி வேண்டாம் டாடி, அடிக்காதீங்க டாடி. ஐயோ ஐயோ.
ஏன் கை வலிக்குதா? ஏன் உடம்பு வலிக்கல சார்? என் உடம்புல இருந்து ரத்தம் ஆறா கொட்டட்டும், உங்க ஆத்திரம் தீரட்டும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என் கடைசி மூச்சு உள்ள வர ஹேமா எனக்கு தான். உங்க பணக்கார திமிரல வேற மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்க திட்டம் போட்டீங்களோ, இவளை கடத்திக்கிட்டு போய் தாலி கட்டிடுவேன். தந்தை மேல் ஆணை.